நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கம். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையையும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ள மனம் விழையும் மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஆடி மாதம் விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? நம்முடைய பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம், இந்த கோள்கள்லாம் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தோம். பிளானட்ஸ் நம்முடைய மிதுனத்தில் குருவும், இரண்டில் கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது. அந்த செவ்வாய் வந்து இடம்பெயர்ற பதினஞ்சு நாளைக்கு அப்புறமா கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன் சனி, ரிஷபத்தில் பன்னிரெண்டில் சுக்கிரன் இருந்து நம்மை வழிநடத்துகிறார். கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும் சார் இந்த மாதம். இது இதை எதிர்பார்த்ததை விட மிதுனராசிக்காரர்களுக்கு சில செலவினங்கள் வரக்கூடும். அதை நம்ம எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா நாமளே செலவு பண்ணிடுறது நல்லது. அப்படின்னா என்ன சார் புரியல. அதாவது இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு மருத்துவ செலவு, தலைவலிக்கிறது அல்லது உடல் வலி இருக்குது, அந்த மாதிரி நம்ம செலவு பண்ணுவோம், அடிபடுறது, அதுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத விட ஒரு கோயிலுக்கு போய் ஒரு அபிஷேகம் பண்ணுறது, ஒரு திருமஞ்சனம் பண்ணுறது, அல்லது வெளியிடங்களில் போகும்போது ஒரு யாராவது பசின்னு கேட்டால் தான தர்மம் பண்ணிடுறது, இப்படியாக சின்ன செலவுகளை நாமளே எடுத்துக்கொண்டு அமையால் மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஆடி மாதம் மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ராகு கேது உள்ள எல்லாமே அடக்கும். செவ்வாய் வந்து பதினஞ்சு நாளைக்கு அப்புறமா ஜூலை எண்டில் கன்னிக்கு போகிறார். கடை சிம்மத்திலேருந்து கன்னிக்கு போகிறார். அந்த கன்னிக்கு போக அந்த சமயத்தில், அதாவது ஆகஸ்ட் மாதம் முதல்ல இருந்து நமக்கு நல்ல காலம் பிறக்கிறது என்று நினைத்துக்கொள்வோம். நாலாம் இடத்திற்கு செவ்வாய் போகிறார். லாபஸ்தானாதிபதி பதினோராம் வீட்டுக்கு அதிபதியானவர் சூரியனிடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பிரிந்து நான்காம் இடத்திற்கு போகிறார். மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக நமக்கு அமைந்திருக்கிறது. செவ்வாய் வீடு, மனை, வாகனம் வாங்குறது, ஒரு புது வீடு போகிறதோ அல்லது இந்த இருக்கிற வீட்டிலேருந்து வேற ஒரு இடத்திற்கு போகிறதோ, வீட்டிலேயே பல விதமான உபகரணங்களை சேமிப்பதோ, இதெல்லாம் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து, அதாவது ஆடி மாதம் பதினஞ்சு பதினாறு தேதிக்கு அப்புறமா நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஏன்னா இதுவும் செலவினங்கள் தான். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி குருவினுடைய வீட்டில் இருக்கார். அந்த குரு நம்முடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கார் இப்போ. அதனால குருவினுடைய ஏழாம் பறவை கணவன் மனைவி இடையே உள்ள உறவு வலுப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக, அதாவது எந்த விதமான பிஸ்னஸ் பண்ணினாலும் பிஸ்னஸ் எண்ணங்கள் இருப்பவருக்கே நம்மையும் அறியாமல் பிஸ்னஸ் நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கும் சார். அந்த எண்ணங்கள் சின்ன சின்ன விஷயங்களை நாம் செய்வதற்கு சாத்தியக்கூறுகள், இந்த ஒரு விதை போடுறது அப்படின்னுவாங்கல்ல, அந்த விதை இந்த ஆடி மாதம் நமக்கு விதைக்கப்படும், அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. ரெண்டாவது கொஞ்சம் உழைப்பு அதிகமாக இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடியவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, பூர்வ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய அமர்ந்திருக்க குருவனுடைய சனியனுடைய வீட்டில் இருக்கார். அந்த சனியனுடைய குருவுடைய வீட்டில் இருக்கார். அதனால பெரியவர்களுடைய ஆசி நமக்கு என்றென்றும் உண்டு. அதை நாம் எண்ணிக்கொண்டு பெரியவர்களை உதாசீனப்படுத்தாமல் அவர்கள் மனம் நோகும்படி எதுவுமே செய்யாமல் இருப்பது என்பது மிக மிக நல்லது. இந்த ஆடி மாதம் மட்டுமில்லை, ஓவராக நல்லது. ஏன்னா அந்த ராகு சனி இந்த இடத்துல இருப்ப இருக்கும்போது மிக மிக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குருவுடைய கடாட்சம் நமக்கு என்றைக்குமே உண்டு.
அது மட்டுமல்லாமல் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையாக இருந்தாலும் சினிமா துறையாக இருந்தாலும் சின்னத்திரை பெரிய துறையாக இருந்தாலும் நம்முடைய முயற்சிகள் வீண் போகாது. நிச்சயமாக அந்த முயற்சி பலன் தருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமாக எழுதி வச்சுக்கோங்க, இந்த மாதம் நாம் எடுக்கக்கூடிய முடிவு அடுத்த ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் நமக்கு நல்ல மேன்மையை தரக்கூடியது. அது எந்த மாதிரி முடிவு அப்படின்னா, இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பார்ட்னர்ஷிப் போடுறோம், அல்லது வெளிநாடு போவதற்காக அப்ளிகேஷன் போடுறோம், அல்லது ஆஃபீஸ்லேயே நம்ம வெளிநாடு அனுப்புவதற்காக ஒரு அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணித்தான் நெக்ஸ்ட் இயர் நீ போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொன்னால், அந்த மாதிரியான செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு இப்பொழுது இந்த மாதம் நமக்கு நிறைவேறும் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. அதையெல்லாம் குறித்து வச்சுக்கணும். அப்படியே ரெண்டு கையை ஏந்தி ரெடியாக இருங்க. இன்னைக்கே வந்துருமா அப்படின்னா வராது, ஆனால் நமக்கு நிச்சயமாக வரும். அதே மாதிரி தான் சின்னத்திரை, சின்னத்திரை பெரிய திரை எந்த திரையாக இருந்தாலும் நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக நாம் இப்பொழுது போடக்கூடிய முயற்சி அடுத்த ஆறு மாசத்துக்கு பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த ஆடி மாதம் வெறும் வைப்ரண்டாக இருக்கக்கூடிய மாதம். அதுவும் நமக்கு சனி திசையில தான் ஆடி மாதம் ஆரம்பிக்கிறது. அந்த சனி நமக்கு பத்தாம் வீட்டில் குருவனுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கார். அதனால நினைத்தது நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஆன்மீக வாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மிக மிக ஏற்றம் தரக்கூடிய இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அவர்களுடைய தொடர்பு நமக்கு நல்லதொரு செய்கை மேன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க, மினரல்ஸ் அண்ட் மெட்டல்ஸ் உபயோகிக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் அனைத்துமே இந்த மாதம் மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். வழி போக்கில், அதாவது நாம் செலவு செய்யக்கூடிய வழிகளில் கொஞ்சம் கவனம் தேவை. நாம் நடந்து போனாலும் சரி, செலவு பண்ண பணமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வாகனத்தில் போனாலும் மிகுந்த கவனத்தோடு இருப்பது என்பது நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மிகுந்த கவனம், ஏன்னா ராகு கேதுக்குள்ள அத்தனை கிரகம் அமைஞ்சிருக்கு. அந்த ராகு கேது ஆதிசேஷனால் படைக்கப்பட்டவர்கள். அந்த ஆதிசேஷன் தான் ஜாதகத்தை படைச்சார். இப்படிப்பட்ட சூழ்நிலை அந்த கையில் அடக்கம் நமக்கு இருக்கு. அதனால் நாம் மனதை கட்டுப்படுத்தி கொண்டோமே ஆனால், சில சமயத்தில் மனது நமக்கு கட்டுப்படாமல் போயிட்டு இருக்கோம். அந்த மனதை நாம் கட்டுப்படுத்தினோமே ஆனால் பலவிதமான ஏற்றங்கள் உண்டு. புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதம் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு ஒரு புத்திர சந்தானத்தையோ வீடு மாற்றத்தையோ ஒரு நல்ல எதிர்காலத்தையோ கொடுக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அதனால நாம் நிச்சயமாக நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டை விட்டுறக்கூடாது. முடிஞ்சால் ஒரு தினம் திருப்பதி சென்று பெருமாளை வணங்கி வாருங்கள். அல்லது நமக்கு பக்கத்திலேயே அருகிலே இருக்கக்கூடிய எங்கே எந்த இடத்துல இருந்தாலும் வெங்கடாஜலபதியை போய் சனிக்கிழமைகள் ஈவினிங் ஏழு டு எட்டு வணங்கி வந்தால் மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த மாதம் நமக்கு கொடுக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு கண்ணில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. ரெண்டு மூணு பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.